அமெரிக்காவுடன் மோசமடைந்த உறவு, ஈராக் பிரதமர் நேரடி எச்சரிக்கை. தங்கள் மண்ணில் உள்ள போராளி குழுக்கள் மீது அமெரிக்க படைகள் தாக்குதல் நடத்துவதற்கு ஈராக் பிரதமர் ஷியா அல் சூடானி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் தனது ஆட்சேபனைகளை தெரிவித்ததாக ஈராக் பிரதமர் அலுவலகம் செய்தி வெளியிட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு அமெரிக்கா ஆதரவு கொடுத்து வருகிறது. இதனால் அமெரிக்க படைகள் மீது தாக்குதல் நடத்துவோம் என ஈராக், சிரியாவில் உள்ள ஷியா பிரிவு போராளி குழுக்கள் அறிவித்தன. அதேபோல தொடர்ந்து தாக்குதலும் நடத்தப்பட்டது. இதில் அமெரிக்க வீரர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோருக்கு மூளை காயம் உள்ளிட்ட பல்வேறு விதமான காயங்கள் ஏற்பட்டன. அமெரிக்காவும் இதற்கு பதிலடி கொடுத்தது. நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் ஈராக் ஹிஸ்புல்லா குழுவை சேர்ந்த ஒன்பது வீரர்கள் கொல்லப்பட்டனர். அமெரிக்காவின் இந்த பதிலடி தாக்குதல் ஈராக்கில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈராக்கில் தற்போது இரண்டாயிரத்து ஐநூறு அமெரிக்க துருப்புக்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். இவர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது எழுந்து வருகிறது. இதனை பல்வேறு போராளி குழுக்கள் வலியுறுத்தி வருகின்றன. இது ஈராக் அரசுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. I S அமைப்பினரை ஒடுக்கும் ஈராக் படைகளுக்கு உதவுவதற்காக அமெரிக்க படைகள் அங்கு குவிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. எனினும் அமெரிக்காவின் இந்த உதவி தேவையில்லை என்ற நிலைப்பாட்டிற்கு தற்போது ஈராக் அரசு தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது ஹமாஸ் இஸ்ரேலிடையே மீண்டும் போர் தொடங்கியுள்ளதால் ஈராக்கிலும் பதற்றம் ஏற்பட்டு அமெரிக்க ஈராக் உறவு மோசமடைய தொடங்கியுள்ளது.